கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருக்கிறீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். நீதிமொழிகள் 4வது அதிகாரம் அதனுடைய 10வது வசனம். என் மகனே கேள், என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள், அப்பொழுது உன் ஆயுசின் வருஷங்கள் அதிகமாகும். ஆமென். இந்த நாளிலே தேவன் நல்ல ஒரு வார்த்தையை தந்திருக்கிறார். ஆயுசின் வருஷங்கள் அதிகமாகும். எப்படி அதிகமாகும்? என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள். ஆமென். தேவன் நமக்கு அநேக வார்த்தைகளை தந்திருக்கிறார், அநேக வசனங்களை தந்திருக்கிறார். அந்த வசனத்துக்குள்ளே தீர்க்கதரிசன வசனங்கள், ஆசீர்வாத வசனங்கள், சட்டத்திட்டங்கள், நியாயப்பிரமாணங்கள், நாம் எப்படி நடக்க வேண்டும், எதை செய்ய வேண்டும், எப்படி வாழ வேண்டும், எதை செய்யக்கூடாது, எதை பேசக்கூடாது, எந்த வழியிலே நடக்கக்கூடாது, எப்படி ஜெபிக்க வேண்டும், எப்படி தேவனுக்கென்று வாழ வேண்டும் என்று அநேக கோட்பாடுகள், அநேக விதமான காரியங்களை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். நாம் எல்லாரும் கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம், தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம், ஆவிக்குரிய ஜனமாக இருக்கிறோம். ஆனால் அவருடைய வார்த்தையை, அவருடைய வசனத்தை ஏற்றுக்கொள்கிறோமா? அநேக நேரங்களிலே அநேக வார்த்தைகளை, பிரசங்கங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதை ஆண்டவர் நமக்காக பேசியிருக்கிறார். நமக்கு அது தேவை. நம்முடைய வாழ்க்கையில இந்த வசனம் தேவை, இந்த வார்த்தை தேவை. நான் மாற்றிக்கொள்ள வேண்டும், என்னுடைய வாழ்க்கையை நான் மாற்றி அமைக்க வேண்டும், ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உண்டாக வேண்டும் என்றால் என்னிடத்தில் காணப்படுகிற வேண்டாத கிரியைகளை நான் மாற்ற வேண்டும், என்னிடத்தில் இருக்கிற தேவனுக்கு பிரியமில்லாத செயல்பாடுகளை நான் மாற்ற வேண்டும். இந்த வார்த்தை எனக்காக தான் இருக்கு என்று நாம் ஏற்றுக்கொள்கிறது உண்டா? வசனம் சொல்கிறது, என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள். ஆமென். அவருடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ளும் போது அது வெறுமையா ஒரு ஆசீர்வாதம் அல்ல, வெறுமையான ஒரு சமாதானம் அல்ல, வெறுமையான ஒரு மகிழ்ச்சி அல்ல. உன் ஆயுசின் வருஷங்கள் அதிகமாகும். ஆமேன். எந்த முறையிலும், செயற்கையான முறையிலும் யாராலும் ஆயுசின் வருஷத்தை அதிகப்படுத்த முடியாது. சந்தோஷம் வேண்டுமானால் நண்பர்கள் கூடி பேசும்போது சந்தோஷம் உண்டாகலாம். மகிழ்ச்சி வேண்டுமானால் ஒரு இடத்துக்கு போகும்போது, புதிய இடத்தை பார்க்கும்போது மகிழ்ச்சி வரலாம், நிம்மதி கிடைக்கலாம், பிரயாணம் செல்லலாம், வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வந்தது போல இருக்கும். ஆனால் யாராலையும் ஆயுசின் வருஷத்தை அதிகப்படுத்த முடியாது. அதற்கு என்ன செய்யணும்? அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய பார்வையை நாம் மாற்றி அமைக்க வேண்டும். உலகத்தின் மேல் இருக்கிற நம்முடைய பார்வை, உலகத்தின் மேல் இருக்கிற நம்முடைய சிந்தனை, உலகத்தின் மேல் இருக்கிற நம்முடைய பற்றை நாம் மாற்றி அமைக்கும் போது நிச்சயம் ஆயுசின் வருஷம் அதிகமாகும். வேதாகமத்திலே நாம் ஒரு விஷயத்தை பார்க்க முடியும். ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாள் முடிய போகிறது என்று அறிந்து சிவர பக்கமாய் முகத்தை திருப்பி ஆண்டவரை நோக்கி பார்க்கும்போது தேவன் 15 வருடத்தை கூட்டி கொடுத்தார். ஆமீன். அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையிலையும் நாம் உலகத்தின் பக்கமாய் பார்த்து கொண்டிருக்கும் போது, உலகத்தின் சிந்தனையிலே நாம் இருக்கும்போது, உலகத்தின் ஒத்த வேஷத்தை நாம் தரித்து கொண்டிருக்கும்போது, நம்முடைய வாழ்க்கை முடிய போகிறது என்ற, நம்முடைய சந்தோஷம் முடிய போகிறது, நம்முடைய வியாபாரம் முடிய போகிறது, நம்முடைய சந்தோஷம் நம்மை விட்டு மாறப்போகிறது என்ற ஒரு நிலை வரும்போது நாம் செய்ய வேண்டியது தளர்ந்து போகிறதல்ல. நம்முடைய பார்வை நாம் மாற வேண்டும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பார்க்க வேண்டும். அவருடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர் வார்த்தையிலே உண்மை உள்ளவர், மாறாதவர். அவரை நோக்கி பார்க்கும்போது நம்முடைய ஆயுசு மாறும். ஆமேன். வியாதியிலே ஒருவேளை ஆயுசு குறையலாம், கவலையினாலே ஆயுசு குறைந்தது போல இருக்கலாம். எப்படிப்பட்ட நிலைமையில் இருந்தாலும் நம்முடைய பார்வை அவருடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ளணும். நம்முடைய ஆயுசிலே அவர் அதிகமாய் மாற்றி தருவார். இந்த நாள் நம்முடைய வாழ்க்கையில நிச்சயம் ஒரு மாற்றத்தை நாம் கொண்டு வருவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.